கோயம்பேடு மார்க்கெட் காய்கறி விலை விவரம். தக்காளி 7 முதல் 12 ரூபாய் வரை, வெங்காயம் 22 முதல் 24 வரை, சின்ன வெங்காயம் 30 முதல் 50 ரூபாய் வரை, உருளை 16 முதல் 30 ரூபாய் வரை, கேரட் 20 முதல் 30 ரூபாய் வரை, பீன்ஸ் 40 முதல் 50 ரூபாய் வரை, பீட்ரூட் 30 முதல் 50 ரூபாய் வரை, முட்டைக்கோஸ் 5 முதல் 10 ரூபாய் வரை, முள்ளங்கி 20 முதல் 30 ரூபாய் வரை, வெண்டை 25 முதல் 30 ரூபாய் வரை, கத்தரி 15 முதல் 30 ரூபாய் வரை, முருங்கை 40 முதல் 50 ரூபாய் வரை, மிளகாய் 20 முதல் 30 ரூபாய் வரை, வெள்ளரி 20 முதல் 25 ரூபாய் வரை, இஞ்சி 25 முதல் 40 ரூபாய் வரை, பூண்டு 90 முதல் 140 ரூபாய் வரை, எலுமிச்சை 40 முதல் 50 ரூபாய் வரை, தேங்காய் 54 முதல் 58 ரூபாய் வரை.